இப்போ முடி கொட்டுதல் அதிகமாக இருக்குது. இளம் வயதிலேயே முடி கொட்டிடுது. பெண்களுக்கு கூட இந்த சௌரி முடின்றாங்களா, அதை வச்சுக்கிறாங்க. சின்ன வயசுலேயே காலேஜ் படிக்கிற பெண்கள் கூட ஒன்றுமே இல்லை, இவ்வளோ தான் இருக்குது முடி. ஒரு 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 முழம் கூட இல்லை, ரொம்ப சின்னதாக இருக்குது. ஒரு சில பிள்ளைகளுக்கு கல்லூரி படிக்கும் பெண்களுக்கு கூட அந்த அளவுக்கு தான் இருக்குது. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு யோசனை பண்ணிட்டு இருந்தேன். சரி, ஒரு யோசனை தோணுது, அது பண்ணலாம் அப்படின்ட்டு. இப்போது நிறைய எண்ணெய்கள் விற்கிறாங்க. முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு, முடி வளர்கிறதுக்கு நிறைய எண்ணெய்கள் விற்பனை செய்கிறார்கள். அதை பயன்படுத்தி கொள்கிறோம். அதே சமயம் வந்து வீட்லேயும் நம்ம செஞ்சுக்கிறோம். தேங்காய் எண்ணெயில் இந்த கருவேப்பிலை, நெல்லிக்காய், சின்ன வெங்காயம், கரிசலாங்கண்ணி இதெல்லாம் போட்டு, வெந்தயம் இதெல்லாம் போட்டு காய்ச்சி நம்ம தலைக்கு தடவிக்கிறோம். இன்னும் சித்த மருத்துவர்கள்லாம் என்ன சொல்கிறாங்கனாக்கா, இதில் வந்து அதிமதுரமும் போட்டு கொதிக்க வச்சு அதையும் பயன்படுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம என்ன இது வந்து வந்து என்னன்னாக்கா, அந்த தயாரிக்கிற முறைகள் அது வந்து தீச்சிடக்கூடாது, தீயக்கூடாது. அந்த மூலிகைகள்லாம் தீயக்கூடாது. நல்லா அரைச்சி அப்படியே போட்டு காய்ச்சறதை விட இந்த நெல்லிக்காய், கருவேப்பிலை, கரிசலாங்கண்ணி இதெல்லாம் அப்படியே போட்டு காய்ச்சறதை விட அது நல்லா அரைச்சி தண்ணி விடாமல் அப்படியே அரைச்சி அந்த கொழுந்தை எடுத்து எண்ணெயில் போட்டு காய்ச்சணும். எண்ணெய் சூடான பிறகு காய்ச்சக்கூடாது, போடக்கூடாது. ஏன்னா அது தெறிக்கும் அப்படியே, ஈரமாக இருக்கு இல்லையா, அது தெறிக்கும் அப்படியே. அதனால் அதுக்கு முன்னாடியே அது வந்து போட்டுடணும். எண்ணெய் சூடாகிறதுக்கு முன்னாடியே போட்டுடணும். அதுக்கப்புறம் நல்லா அது ஒரு இதுக்கு ஃப்ளேவருக்கு வரும், நமக்கு தெரியும். அந்த கொதிக்கும் இல்லையா, நுரை நுரையாக வரும். அதெல்லாம் அடங்கி தனியாக பிரியும். இந்த மூலிகையும் எண்ணெயும் தனியாக பிரியும். அந்த பக்குவத்தில் இறக்கி செய்யலாம். இதுக்கு மேலும் ஒரு யோசனை என்னன்னாக்கா, ஒரு நல்ல டிப்ஸ், இது வரைக்கும் யாருமே சொல்லாத டிப்ஸ் சொல்ல போகிறேன். என்ன அப்படின்னாக்கா, அப்போ இந்த இதெல்லாம் போட்டு காய்ச்சறோம் இல்லையா, நெல்லிக்காய், கருவேப்பிலை, வெந்தயம், அதிமதுரம், இதெல்லாம் என்னன்னாக்கா உணவுப் பொருள் தான், சாப்பிட்ற பொருள் தான் அதெல்லாம். அதனால் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு அல்லது முடி அதிகமாக வேணும், வளரணும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, அதாவது உள்ளுக்கும் சாப்பிடணும். அந்த மூலிகைகளை உள்ளுக்கும் சாப்பிடணும்.
மேலே மட்டும் தடவினா போதாது, உள்ளுக்கும் சாப்பிடணும். ஒரு நாளைக்கு அதிமதுரம் பவுடர்லாம் கடையில் கிடைக்கும். அதை வாங்கின்னு வந்து லைட்டாக கொதிக்க வச்சு வடிகட்டி அதை குடிக்கலாம். அதே போல் நெல்லிக்காய் ஜூஸ் போட்டு குடிக்கலாம். கரிசலாங்கண்ணி ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அப்படியே அந்த கருவேப்பிலை ஒரு நாளைக்கு அரைச்சி குடிக்கலாம். அரைச்சி வடிகட்டி அந்த சாறு குடிக்கலாம். அதாவது ஒரு சிலருக்கு ஒத்துக்காது. அவங்க வந்து என்ன பண்ணணுனாக்கா கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிக்கலாம். அப்படி பச்சையாக குடித்தா ஒரு சிலருக்கு அலர்ஜி ஆகும். அதனால் வந்து அதை கொதிக்க வச்சு ஆற வச்சு குடிக்கலாம். டெய்லி ஒன்று ஒன்று. அதுவும் காலையில் வெறும் வயிற்றுல குடிக்கிறது நல்லது. ஒரு சிலருக்கு வெறும் வயிற்றுல குடிச்சா ஆகாது. ஒரு நாளைக்கு குடிச்சு பாருங்கள், திடீர்னு வயிற்றால போயிடும் ஒரு சிலருக்கு. அப்படி ஏதாவது 6 மாதமாக நிறைய குடிக்கக்கூடாது. ஒரு முதல்ல ஆரம்பிக்கும் போது ஒரு கால் கிளாஸ், ஒரு 100 ml அல்லது 50 ml அந்த மாதிரி குடித்து உடம்புக்கு செட் ஆகுதான்னு பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை அதிகரிச்சுக்கலாம். 100 ml, 150 ml அதுமாரி காலையில் வெறும் வயிற்றுல குடிச்சோம்னா, ஏன் காலையில் வெறும் வயிற்றுல குடிக்க சொல்கிறோம் அப்படின்னாக்கா, நிறைய சித்த மருத்துவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது நைட் சாப்பிட்டு காலைல வரைக்கும் ஒரு 7-8 மணி நேரம் அது உடம்பு வந்து எந்த வேலையும் செய்யாமல் அந்த குடல் வந்து ஃப்ரீயாக இருக்கும். அந்த டைமில் காலையில் குடிச்சோம்னாக்கா நல்லா அப்சர்வேஷன், உறிஞ்சுதல் தன்மை அந்த வந்து கிடைக்கும். அதனால தான் காலையில் குடிக்க சொல்கிறாங்க. நீங்களும் அந்த காலையில் பல் விளக்கிட்டு அந்த ஒரு நாளைக்கு கரிசலாங்கண்ணி அந்த கீரையை அரைச்சி ஒரு அரை கிளாஸ் குடிங்க. ஒரு நாளைக்கு நெல்லிக்காய் அரைச்சி ஒரு அரை கிளாஸ் குடிங்க. ஒரு நாளைக்கு அதிமதுரம் பவுட்ரு கடையில் விற்கும், சித்த மருந்து கடையில். அதை வாங்கி கொதிக்க வச்சு ஆற வச்சு ஒரு அரை கிளாஸ் குடிங்க. வெந்தயம், அதேமாதிரி சின்ன வெங்காயம் சாப்பாட்டுலலாம் சேர்த்துக்கலாம். ஊறுகாய்க்கு பதில் சின்ன வெங்காயம் தொட்டுக்கலாம். அந்த மாதிரிலாம் செஞ்சோம்னாக்கா நிச்சயமாக முடி கொட்டுதல் பிரச்சனை தீரும். அதாவது மேலுக்கு தடவுறதுக்கு எண்ணெய், உள்ளுக்கு சாப்பிட்றதுக்கு அந்த மூலிகையிலே அரைச்சி சாராக குடிக்கணும். இந்த மாதிரி குடிச்சோம்னா நிச்சயம் முடி கொட்டுதல் பிரச்சனை தீரும். முழுசாக வழுக்கையானவங்களுக்கு செஞ்சு பார்த்தா தான் தெரியும், சோதனை செய்யணும். ஆனால் வந்து இப்போ கொஞ்சமாக முடி கொட்டுது, இல்லை முடி வளரணும், இனிமேலாவது கொட்டாமல் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இதை செஞ்சு பாருங்கள். உள்ளுக்கும் குடித்தா அது வேலை செய்யும், கண்டிப்பாக வேலை செய்யும்னு நம்பிக்கை இருக்குது. இது மனசில் தோணுச்சு உங்களோட ஷேர் பண்ணுறதுக்காக வீடியோ போட்டேன். உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி மக்களே.